புழுவெட்டுக்கு என்ன பண்ணுறது? சில இடத்துல பார்த்தோம்னா முடியில வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு ரூபா காயின் மாதிரி முடி கொட்டி போயிடும் அந்த இடத்துல. இதுதான் புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அலோபேசியா ஏரியேட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவே உங்க தலை ஃபுல்லாக புருவ முடி, மீச முடி, தாடி முடி எல்லாமே கொட்டி போயிடும் சில பேருக்கு. அது வந்து அலோபேசியா டோட்டாலிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் சில வகையான கிருமிகள். அந்த கிருமிகள் தான் வந்து முடி அரிச்சிரும், வேர்பகுதி அரிச்சிரும். அப்படிங்கிறனால அதை வந்து மருந்துகள் கொடுத்து சரி பண்ண வேண்டாம், திரும்ப விழுந்த முடி முளைச்சிரும். அலோபேசியா கேசஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வலிக்கையாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு முடி முளைச்சிரும். ஆஹா வலிக்க தெரியல முடி முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டாக்டர் விளம்பரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வேறு விஷயம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா சிம்பிளாக அந்த கிருமியை காலி பண்ணுறதுக்கு பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் அரைச்சி ஈக்குவலாக அரைச்சி வச்சுக்கிட்டு அதை அப்படியே தலையில் பத்து போட்டே வந்தோம் அப்படின்னா, ஏன்னா அது ரெண்டுலேயுமே வந்து ஒரு கிருமி நாசினி பவர் இருக்கிறனால அதுலேயே கிருமிகள் இறந்து போய் திரும்ப முடி முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலோபேசியாவில் மட்டும் நார்மலாக விழுகிற மேல் பேட்டர்ன் பேலன்ஸ்க்கோ அல்லது வந்து ஒரு சத்து குறைபாட்டினால முடி கொட்டுறதுக்கோ இது கேட்காது.